புரட்சியின் போது தோழர் பிடல் காஸ்ட்ரோ முன்மொழிந்த அறம் சார்ந்த போராட்டத்தை இன்றவரை கியூப மக்கள் கடைபிடித்து வருகிறார்கள் என்பது பாராட்டத்தக்கக்கூடிய விஷயம். அதனால்தான் இன்றைக்கு உணவு தட்டுப்பாடும் மின்சார தட்டுப்பாடும் அதிகரித்த சூழலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் சோவியத் யூனியனுடைய பின்னடைவுக்கு பின்னால் மிக அதிகமான ஏற்றுமதி இறக்குமதி என்பது ஐரோப்பிய நாடுகளினுடன் லத்தீன் அமெரிக்க நாடுகளிடம் அதிகமாக இருந்த கியூபா இன்றைக்கு அமெரிக்காவினுடைய கொடூரமான பொருளாதார தடையின் காரணமாக எந்த நாடுகளிடமிருந்து நிலக்கரியோ மின்சக்தி உற்பத்திக்கான எரிபொருள் சாதனங்களோ அல்லது அதற்கான மூலப்பொருட்களோ உணவுப் பொருட்களோ இறக்குமதி செய்ய முடியாத கட்டாயத்தில் இன்றைக்கு மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படி பாதிக்கப்பட்ட கியூபாவை நாம் நினைத்து பார்க்கும்போது உலகமே கொரோனா காலத்தில் அச்சுறுத்தப்பட்ட தருணமாக இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளுக்கு பின்னால் மிகவும் பின்தங்கிய நிலையிலிருந்து ஆப்பிரிக்க கண்டத்தில் இருக்கக்கூடிய முப்பதற்கும் மேற்பட்ட ஆப்பிரிக்க நாடுகளினுடைய மானுடகுலத்தினுடைய வளர்ச்சிக்கான விஷயங்களாக இருக்கலாம், அவருடைய உடல் நலத்தை பாதுகாப்பதற்கான நடவடிக்கையாக இருக்கலாம், சகல விஷயங்களிலும் தன்னுடைய மருத்துவர்களை மருந்து பொருட்களை ஆப்பிரிக்க நாடுகளுக்கு வளர்ச்சியடைந்த வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இதர நாடுகளுக்கும் அனுப்பி வைத்து உதவி செய்தது கியூபாவினுடைய மருத்துவ சேவை நிறுவனங்கள், மருத்துவ கட்டமைப்பு. சோசலிச கியூபா அந்த முயற்சியை மேற்கொண்டு வருகிறது இன்றைக்கு வரைக்கும் நிறுத்தாமல். அதற்கான உதாரணம், கொரோனா காலத்தில் ஏறத்தாழ நூத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு தங்களுடைய மருத்துவர்களை அனுப்பி வைத்து மருந்து பொருட்களை அனுப்பி வைத்து உலக மக்களை பாதுகாத்த இயக்கம் கியூபா. இப்போதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுகளுக்கு பின்னால் கியூப மருத்துவ பயிற்சி மையம் என்கின்ற பயிற்சி மையத்தை தோழர் பிடல் காஸ்ட்ரோ அவர்கள் உருவாக்கியதற்கு பின்னால் எழுபத்தி ஒன்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து இருபத்தி ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மருத்துவர்களுக்கு பயிற்சி அளித்து மருத்துவர்களாக உருவாக்கி அவர்களை அந்தந்த நாடுகளில் இன்றைக்கு பணியாற்ற வைத்திருக்கின்றது. இதுவரை நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட மருத்துவ வல்லுநர்கள் நூத்தி அறுபத்தி ஐந்து நாடுகளுக்கும் மேலாக உலகம் முழுவதும் இன்றைக்கும் கியூபாவிலிருந்து சென்று மருத்துவ உதவிகளை செய்து வருகிறார்கள் என்பது மானுடகுலம் போற்ற வேண்டிய ஒரு மகத்தான தேசமாக இன்றைக்கு கியூபா பரிணமித்துக் கொண்டிருக்கிறது. தங்களுடைய கடுமையான நெருக்கடிக்கு உட்பட்டும் அதையும் மீறி உலக மக்களை வாழ்விப்பதற்கு சோசலிசத்தின் மீது நம்பிக்கை கொண்டு காதல் கொண்டு எங்களுடைய இறுதி லட்சியம் சோசலிசத்தின், அதை ஒருபோதும் கைவிட மாட்டோம், அந்த கொள்கைக்காக எங்களுடைய உயிரையே தியாகம் செய்தாலும் செய்வோமே ஒழிய ஒழிய அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு ஒருபோதும் சமரசமோ சரணடைவோ எங்களால் முடியாது என்று இன்றைக்கு சூளுரைத்து கொண்டு கியூபா போராடி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சோசலிச கியூபாவை பாதுகாப்பது என்பது இன்றைய உலக மக்களினுடைய கடமையாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. சகோதரத்துவம், சமத்துவம், மனிதநேயம் என்கின்ற விஷயத்தை மிகப்பெரிய பொருளாதார தடைகளுக்கு பின்னாலும் பிடலினுடைய வார்த்தைகளில் சொல்வது என்று சொன்னால், அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான யுத்தமே தவிர அமெரிக்கர்களுக்கு எதிரான யுத்தமாக நாங்கள் பார்க்கவில்லை. ஒருவேளை அமெரிக்காவிலிருந்து ஒரு அமெரிக்கர் எங்கள் நாட்டிற்கு வந்தார் என்று சொன்னால் அவர்களை நிச்சயமாக நாங்கள் விருந்தாளிகளாக, விருந்தினராக வரவேற்று அவரை பாதுகாத்து பராமரித்து திருப்பி அனுப்பி வைப்போம். எங்களுடைய சகோதரனாக அனுப்பி வைப்போம். ஒருபோதும் அவருக்கு எதிரான நிலைப்பாட்டை நாங்கள் எடுக்க மாட்டோம். எங்களுடைய நிலைப்பாடு, எதிர்ப்பு அனைத்துமே அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய சுரண்டும் கொள்கைகளுக்காக, உலக மக்களை கொன்று குவிக்கக்கூடிய கொள்கைகளுக்கு எதிராகத்தான் எங்களுடைய போராட்டம் நீடித்து நிற்கும் என்று சொன்னார். அத்தகைய திசை வழியில்தான் இன்றைக்கு ஒவ்வொரு கம்யூனிஸ்டுகளும் கியூபாவை பாதுகாப்பதற்கு உலகளாவிய அளவில் அந்த போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். மகத்தான கியூபா இன்றைக்கு உலகத்திற்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறது. அந்த சோசலிச கியூபாவை பாதுகாப்பது உலக மக்களின் கடமை.